2025 ரிஷபத்துக்கான வருடம் அப்படின்னு தான் சொல்லணும். பெரும்பாலும் வந்து பாருங்க, இந்த கேது நாலாம் பாவம் அப்படின்றது தாயாரனோட உடல்நிலையில கவனம் அப்படின்றது வேணுமா. அப்ப அம்மா வந்து சப்போர்ட்டா இருக்கவங்களுக்கும் அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது கிடைக்காம போயிடும். ரொம்ப நாளா ரிஷபத்துக்கு வந்து நிறைய நல்லது நடக்கவே இல்லை. இப்பதான் அதிசயமா இந்த sani peyarchi, இந்த குரு பெயர்ச்சி, இந்த ராகு கேது பெயர்ச்சி தான் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
இந்த தமிழ் புத்தாண்டுல வந்து என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் இந்த உலகம் ஏத்துக்க போகுது, எல்லாருக்கும் என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் நடக்க போகுது அப்படின்னு உங்ககிட்ட இருந்து கேட்கறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கும் மேம். சொல்லுங்க, இந்த 2025 தமிழ் புத்தாண்டு எப்படிலாம் இருக்கும் மேம்?
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. இப்ப இந்த 2024 தமிழ் புத்தாண்டும் போது நம்மளுக்கு நிறைய பயம் இருந்துச்சு, குரோதி வருடம் அப்படின்றதுனால. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த 2025 சித்திரை மாதம் 1 தமிழ் புத்தாண்டு ரொம்ப அருமையா பிறந்திருக்கு அப்படின்னு தாம்மா சொல்லணும். விஸ்வாவசு வருடம் அப்படின்னு தான் சொல்றாங்க. இது வந்து பாருங்க, பிரபவ அப்படின்னு தொடங்கி அட்சய அப்படின்றது வரைக்கும் 60 புத்தாண்டுகள் இருக்குதாம்மா செய்யுது. அதாவது 60 ஆண்டுகள் தமிழ் புத்தாண்டுகளா இருக்கதான் செய்யுது. அந்த தமிழ் புத்தாண்டுகள் 60ல இப்ப விஸ்வாவசு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா 39ஆம் ஆண்டு அப்படிம்பாங்க. இந்த விஸ்வாவசுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா கந்தர்வ அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த விஸ்வாவசு வருடம் என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பஞ்சாங்கம் சொல்லி இருக்கு அப்படின்னாமா, முதல்ல மழை நல்ல தாராளமா பொழியும். பயந்துக்க வேண்டாம், போன வருஷம் மாதிரி பயங்கரமா வெள்ளோலாம் வராது. அதாவது இந்த மாறி மும்மாறி பொழியும் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அதாவது தேவையான அளவுக்கு நல்ல செழுமையான மழை அப்படின்றது இருக்கும். செழுமையான மழை இருக்கிறதுனால விவசாயம் நல்ல செழித்து ஓங்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, இந்த மாடு கன்று இது எதுக்கும் குறைவு இருக்காது. அப்ப பாலுக்கு நம்மளுக்கு பஞ்சம் இருக்காது. பால், தயிர், நெய் இதுக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னும் பஞ்சாங்கம் சொல்லுது. ஆனா ஒரு சில விஷயத்துல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது எது அப்படின்னா, குழந்தைகளுக்கு உடல் ரீதியான உபாதைகள் அப்படின்றது நிறைய வரும் அப்படின்றாங்க. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஹெல்த் இஷ்யூஸ் வரும் அப்படிங்கிறாங்க. அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா களவு நிறைய இருக்கும். குரோதி வருடத்திலே களவு நிறைய இருந்துச்சு. இந்த தமிழ் வருடம் பிறக்கிறதும் விஸ்வாவசு வருடமும் வந்து பாத்தீங்கன்னா களவு அப்படின்றது நிறைய இருக்கும், திருடு நிறைய போகும் அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும் அப்படின்றது நம்மளே முடிவு பண்ணிக்கணும். அதே மாதிரி பாருங்கம்மா, இறை வழிபாடு அதிகம் ஆகணும் அப்படின்றது ஒரு விதி இருக்கு, நம்ம எல்லாருமே செய்யணும். இப்பயே வந்து பாருங்க, முருகப்பெருமானோட வழிபாடு அதிகமா ஆயிடுச்சு இல்லைங்களா? எம் சுவாமி குமரேசன் கதிரேசன் அவனோட வழிபாடு அதிகம் ஆயிடுச்சு. அது ரொம்ப நல்லது. ஏன்னா முருகப்பெருமான் அப்படின்னாலே அந்த வேலுக்கு அப்படின்றது காக்கும் சக்தி அப்படின்றது இருக்குது தானம்மா. ஆக அந்த வேல் வழிபாடு, முருகப்பெருமானோட வழிபாடு அதிகமாகி இருக்கு. அது ரொம்ப ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆக இந்த சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு ஒரு இனிய புத்தாண்டாதாம்மா எல்லாருக்குமே அமையும். கவலைப்பட வேண்டாம். ஆனா இறை வழிபாடு அப்படின்றது ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கணும். இப்போ முருகப்பெருமான வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டவங்க முருக வழிபாடை தொடர்ந்தாங்க அப்படின்னாலே பஞ்சம் ஏதோ இருக்காதும்மா.
Super ma'am, super. அதாவது பஞ்சமில்லாத வாழ்க்கையும் பட்டினி இல்லாத வாழ்க்கையுமே சிறந்தது மேம்.
உண்மை.
ஸோ அதுவே வந்து விவசாயம் செழித்தோங்கும் அப்படின்றதே மக்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல செய்தி. ஸோ அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே இந்த தமிழ் புத்தாண்டானது எப்படி இருக்குன்றதை தொடர்ந்து பார்த்துடலாம் மேம். ரிஷப ராசி நேயர்கள் அவங்களுக்கு இந்த 2025 தமிழ் புத்தாண்டு எப்படி மேம் இருக்கும்?
அம்மா, இப்ப இந்த தமிழ் புத்தாண்டுல நிறைய நல்லதை அனுபவிக்க போறவங்க யாரு அப்படின்னா ரிஷபராசி அன்பர்கள் தான். 2025 ரிஷபத்துக்கான வருடம் அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே வந்து பாருங்கம்மா, 2.5 வருஷமும் சனி வந்து ரொம்ப அருமையா இருக்காரு. ஏன்னா சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துல இருக்காரு. பொதுவாகவே ஜோதிடத்துல ஒரு கருத்து உண்டுமா, எப்ப ஒரு சுபஸ்தானத்துல பாபர் வந்து உட்கார்றாங்களோ அப்ப அபரிவிதமான நற்பயன்கள் அப்படின்றத கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்துல சனின்னு வந்து உட்கார்ந்துட்டு இருக்க இடம் கோச்சார பிரகாரம் ரொம்ப சூப்பரான இடம், 11ஆம் பாவம். அதுக்கும் மேல ராகு 10ஆம் பாவம். பொதுவாகவே ரிஷபத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப லவ்வபிளான பர்சன்ஸ், ரொம்ப ரொமான்டிக்கான பர்சன், வாழ்க்கையில அன்பு மட்டுமே போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. சுக்கிரனோட ஒரு ராசி, அதே மாதிரி சந்திரன் உச்சமடையக்கூடிய ராசி, சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி, சந்திரன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றனால பொதுவாகவே ரிஷபத்துக்கு தான் நீட்டாக இருக்கணும், டீசெண்டாக இருக்கணும், அட்ராக்டிவாக இருக்கணும், அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கணும். ஒரு 60 வயசு ரிஷபராசி அன்பராக இருந்தாலும் அவங்களுக்கு தான் அழகாக இருக்கணுன்ற ட்ரெஸ் ஒரு எண்ணம் உண்டுமா. ஒன்றும் இல்லாமல் ஒரு 200 ரூபாய் புடவை கூட நம்ம அவங்க கிட்ட கொடுத்துடலாம். ஒரு மத்தியம வயசு இருக்காங்க, ஒரு 200 ரூபாய் புடவை கூட நீங்கள் அவங்க கிட்ட கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு மேட்சிங் மேட்சிங் அக்சசரிஸ்லாம் போட்டு ரொம்ப அட்ராக்டிவாக மற்றவங்க முன்னாடி தன்னை பிரதிபலிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அன்பு மட்டுமே போதும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க. பெரும்பாலும் வந்து பாருங்க, லவ் அப்படின்றது அவங்க வாழ்க்கையில இல்லாமல் இருக்கவே இருக்காது. 100ல 99 பேர் லவ் பண்ணுவாங்க. ரொம்ப கூலான பர்சனாலிட்டிஸ், ரொம்ப ரொமான்டிக்கான பர்சனாலிட்டிஸ், எப்பயுமே எனக்கு சாயறதுக்கு ஒரு தோல் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தான் ரிஷபம். ஒன்றும் இல்லைம்மா, இப்போ நம்ம இந்த சினிமாலாம் பார்ப்போம், கண்ணும் கண்ணும் பேசிட்டே இருக்கிறது. ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் அவங்களோட ஒரு பார்ட்னர் வராங்க அப்படின்னா she can feel. அது ஒரு வார்த்தை, ஒரு பாடல் கூட இருக்குல்ல, ஓர் ஆயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன், அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரிஷபத்துக்கு தான் பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட பார்ட்னர்ஸ், அவங்க உண்மையாக ஆசை வச்சிருக்கவங்க எங்கே இருந்தாலும் அவங்கள சுற்றி இருக்காங்கன்னா அவங்களால உணர முடியும். அந்த டெலிபதி அவங்களுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஆழமான அன்பு அப்படின்றது ரிஷபம் வைக்கும். புரியுதுங்களா? ஆக பொதுவாக இந்த லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க. இந்த லவ் பண்ணுறது அட்ராக்ட் ஆகிறது யாரை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க அப்படின்னா துலாம் பார்த்து அட்ராக்ட் ஆகிடுவாங்க, தனுசு பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க. ஒத்து வராத ராசி பெரும்பாலும் துலாம் பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க. கல்யாணமும் பண்ணிப்பாங்க, லவ் பண்ணவங்களே கல்யாணம் பண்ணிப்பாங்க. வாழ்க்கை ஃபுல்லும் கஷ்டப்படுவாங்க.
அவங்க எதிர்பார்த்தது ஒன்னே ஒன்று தான், லவ். அது வந்து கிடைக்காது. பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும்மா 100 ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா 98 பேருக்கு வந்து பாருங்க எதுவுமே கிடைக்காது வாழ்க்கையில. அம்மானோட பாசம் பொதுவாக வந்து சந்திரன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்னாலும் நிறைய ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவே வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்க மாட்டாங்க. வீட்டில் 4 பேர் இருக்காங்க பிள்ளைங்க அப்படின்னா அந்த ரிஷபராசி அன்பர்கள் தலையிலேயே எல்லா பொறுப்பையும் விட்டுருவாங்க. நீ தான் செய்யணும், நீ தான் செய்யணும். அப்போ அவங்க வந்து இளம் வயசுலேயும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஹஸ்பண்ட் வந்து ஒன்றும் இல்லைம்மா, லவ் பண்ணும்போது என்னம்மா சாப்பிட்டியா, சாப்பிட்ணுமா, ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கே, 3 நாள் சொன்னால் போதும் 4வது நாள் லவ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. 5வது நாள் 6வது நாள் ரொம்ப அந்யோன்யமாக ஆக ஆரம்பிப்பாங்க. 2 மாசத்துல கல்யாணமே பண்ணிப்பாங்க. இதுதான் ரிஷபம். அப்போ ஹஸ்பண்ட் கிட்டேயும் அவங்களுக்கு வந்து பெருசாக வந்து அஃபெக்ஷன் அப்படின்றது கிடைக்காது. அதுக்கப்புறம் குழந்தைங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. குழந்தைங்க கிட்டேயும் பெருமளவு அஃபெக்ஷன் அப்படின்றது கிடைக்காது. அதாவது அள்ளி கொடுத்தாலும் கிள்ளி கொடுக்கக்கூடிய யாருமே ஆள் இருக்க மாட்டாங்க அன்பு அப்படின்றது. இதுதான் ரிஷபம் நான் பார்த்த வரைக்கும் பெரும்பாலும். அப்படிப்பட்ட ரிஷபராசி எதுக்கு சொல்றேன்னாமா, ரொம்ப நாளாக ரிஷபத்துக்கு வந்து நிறைய நல்லது நடக்கவே இல்லை. இப்போதான் அதிசயமா இந்த sani peyarchi, இந்த குரு பெயர்ச்சி, இந்த ராகு கேது பெயர்ச்சி தான் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படின்னு சொல்ல வரேன். அதாவது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துல சனி அப்படின்னும் போது ரிஷபராசி அன்பர்கள் எந்த தொழில் செஞ்சாலும் அபரிவிதமான லாபம் அப்படின்றது கிடைச்சிடுமா, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது தொழில் ஸ்தானத்துல வந்து அதாவது 10ஆம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு உட்கார்றான். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுபஸ்தானம், அதுல பாவி வந்து உட்கார்றான். அதுக்கும் மேல ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம்மா. ராகு அப்படின்னாலே ஒரு பெரிய தடபுடல் பிரம்மாண்டம். அந்த மாதிரி ஒரு வேலை, அந்த மாதிரி ஒரு வேலை. இப்ப ரிஷபராசி அன்பர்கள் வேலை தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமான இடத்துல வேலை அப்படின்றது கிடைக்கும். அவங்க ஒரு தொழில் செய்யறாங்க அப்படின்னா ரொம்ப பெரிய லெவல்ல எஸ்டாப்ளிஷ் ஆவாங்க. இதை நம்ம வந்து உதாரணமா சொல்லணும் அப்படின்னா ஒரு கிராமத்துல ஒரு நல்ல குவாலிஃபைட் டாக்டர் ஒரு கிராமத்துல வைத்தியம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு பாம்பே மாதிரி சிட்டிக்கு போவாங்க. அந்த டிஜிட்டல் மீடியால ரொம்ப ஃபேமஸ் ஆவாங்க. இப்படி நம்ம சொல்லலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, குரு தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு, குடும்பத்துல சந்தோஷம் அப்படின்றது இருக்கும். என்ன கேது மட்டும் 4ஆம் பாவம், அது வந்து அந்த சுக தாயார் ஸ்தானத்துல கேது அப்படின்னும் போது அம்மாக்கு ரிஷபராசி அம்மா பல பேர் வந்து அம்மாவோட ரொம்ப பாசமா அம்மா பிள்ளையாவும் இருப்பாங்க. கொஞ்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா அம்மாவே வந்து செட் ஆக மாட்டாங்க. இந்த மாதிரி மிக்ஸ்டாகி வரும். ஆனா பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே கிடைக்கிறது இல்லை. அதுதான் ரிஷபம். அப்ப அம்மா வந்து சப்போர்ட்டா இருக்கவங்களுக்கும் அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது கிடைக்காம போயிடும். அம்மானோட சப்போர்ட் கிடைக்காம போறதுக்கு என்ன காரணம்? ஒண்ணு, அம்மாவுக்கு உடல் ரீதியான உபாதைகள் வரலாம். இல்ல அம்மாக்கும் நம்மளோட பார்ட்னர்ஸ்க்கும் ஒத்து வராம பல குடும்பங்கள்ல நடக்குது இல்லைங்களா, அதனால மனமுட்டம் இருக்கலாம். இல்ல அம்மா இருக்காங்க தனக்காக வாழறாங்க, அந்த மாதிரி ஆக மொத்தம் அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது கிடைக்காம போகலாம். பெரும்பாலும் வந்து பாருங்க இந்த கேது 4ஆம் பாவம் அப்படின்றது தாயாரனோட உடல் நிலையில கவனம் அப்படின்றது வேணும்மா. அப்ப ரொம்ப வருஷம் கழிச்சுமா, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷம் கழிச்சு ரிஷபத்துக்கு ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லா 12, அதாவது இந்த 12 ராசிகளுக்குமே எக்ஸ்ட்ராடினரியா இருக்கிறது, ராசிகளிலுமே எக்ஸ்ட்ராடினரியா இருக்கிறது ஃபர்ஸ்ட் ரிஷபம் அப்படின்னு நம்ம சொல்லணும்.
Super ma'am, super. இந்த ரிஷப ராசிக்காரங்க வந்து எந்த கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணா அவங்களோட லைஃப் இன்னும் சிறப்பா இருக்கும் மேம்?
பொதுவா வந்து பார்த்தீங்கன்னாம்மா, இந்த ரிஷபம் அன்பு, பாசம், நேசம், லவ் இதெல்லாம் ரொமான்ஸ் இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த 2 1/2 வருஷம் ரிஷபத்துக்கான வருஷம் அப்படின்றதுனால ரிஷபத்துக்கு ஒரு ஹிடன் கேரக்டர் இருக்குமா. இப்ப நான் வந்து உங்கள ரொம்ப சின்சியரா லவ் பண்றேன். நீங்க என்ன அவமானப்படுத்திட்டீங்க, அசிங்கப்படுத்திட்டீங்க, நான் கால்ல விழுந்து விழுந்து கெஞ்சுவேன். எவ்வளோ நாள் என்னால கெஞ்ச முடியுமோ கெஞ்சுவேன். ஆனா நீங்க நான் எவ்வளோ கெஞ்சியும் என்ன முழுசும் புறக்கணிச்சிட்டீங்க அப்படின்போது உங்க முன்னாடி நான் வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு வந்து பாருங்க எரிமலையா வெடிப்பேன். இது ரிஷபத்தினோட ஹிடன் கேரக்டர். அந்த மாதிரி இந்த 2 1/2 வருஷம் ரிஷபம் இந்த லவ் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நான் வாழ்க்கையில சாதிக்கணும் அப்படின்னு முற்பட்டாங்க அப்படின்னா இந்த 2 1/2 வருஷமும் ரிஷபத்துக்கு ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்குமா. ஃபர்ஸ்ட் கிளாஸாக சக்ஸஸ் ஆகலாம், ஷைன் ஆகலாம். இது வந்து பாருங்க சமுதாயத்துல நாங்க யாரு அப்படின்னு காமிக்கணும் அப்படின்னா ரிஷபத்துக்கு இந்த 2 1/2 வருஷம் தான். அப்ப இது வந்து சக்சஸ், நம்ம டெஸ்டினி அடையக்கூடிய வருஷம் அப்படின்றதுனால பொதுவாகவே நம்ம எல்லாருமே சக்சஸை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கோம். யாரும் நான் தோத்து போகணும் அப்படின்னு நினைக்கிறதே இல்லை, இல்லைங்களா? அது நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி. அப்ப அந்த சக்சஸ் அப்படின்னாலே அப்ப யாரோட வழிபாடு வரும் அப்படின்னா அம்பிகையினோட வழிபாடு தாம்மா வரும். அப்ப அம்பிகையினோட வழிபாடுல பொதுவா நான் வந்து என்ன சொல்றது அப்படின்னாமா, இந்த ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதேன்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மகிஷாசுர மர்தினி ஸ்லோகத்தை தினம்தோறும் ரிஷபம் பாராயணம் பண்ணிட்டு அவங்க வேலையை செய்கிறாங்க அப்படின்னா அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுமா. ஆனா இதுல ஒரு விஷயம் நம்ம சொல்லணும், மக்கள் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு சுய ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கும். சுய ஜாதகத்துல சனி வந்து கோச்சார பிரகாரம் சூப்பர் டூப்பரா இருக்காரு. சுய ஜாதகத்துல சனி பகவான் 8ல போயிட்டாரு அப்படின்னா இந்த பலன் பெருசா பொருந்தாது. 6, 8, 12ல போயிட்டாருன்னா பலன் பெருசா பொருந்தாது. சுய ஜாதகத்தையும் ஒப்பிட்டு சனி ஓரளவுக்கு நல்லா இருக்காருன்னா கூட இது 100க்கு 100% பொருந்திடுமா, கவலைப்பட வேண்டியதில்லை.
Super ma'am, super. அதாவது வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி சூப்பர் டூப்பரா அமையட்டும்னு சொல்றேன்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.